வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டில் தான் ஒரு நவீன சாணக்கியன் அப்படின்ற எண்ணத்தோட ஊடக வெளியில் வலம் வந்து கொண்டிருப்பவர் தான் திரு ரங்கராஜ் அவர்கள். அவருடைய சாணக்கிய சேனல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் குறித்து ஒரு கருத்து கணிப்பை வந்துட்டு வெளியிட்டிருந்தாங்க. அந்த கருத்து கணிப்போட ரிசல்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுக்குள்ள நாம விரும்புகின்ற லெவல்ல தான் இருக்குது. அதுல எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. கிட்டத்தட்ட இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டுல நாற்பத்தி ரெண்டு சதவீதம் ஓட்டுகளை வந்துட்டு வாங்கும் அப்படின்ற மாதிரி அவருடைய கருத்து கணிப்பு வந்து சொல்லி இருக்கிறாங்க. அதே மாதிரி தேசிய லெவல்ல வந்துட்டு இந்திய கூட்டணிக்கு அது அந்த அளவுக்கு அதிகப்படியான வாக்குகள் கிடைக்காது அப்படின்றது. ஏன்னா அங்க இது எல்லாத்தையும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஏற்கனவே பிரதமர் கனவோடு சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற மம்தா, அரவிந்த் கெஜ்ரிவால் போன்ற நபர்களும் அந்த கூட்டணியில வந்துட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே மம்தா வந்துட்டு அறிவிச்சிட்டாங்க, நாங்க வந்து மேற்கு வங்கத்துல இந்திய கூட்டணியில இருந்தாலும் தனித்து போட்டிடுறோம் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. அதே மாதிரி பஞ்சாப்லயும் ஆம் ஆத்மி கட்சி சார்புல வந்துட்டு அம் அந்த மாநிலத்தோடைய ஆம் ஆத்மி கட்சியில நாங்களும் தனித்து போட்டிடுறோம், ஆனா தேசிய அளவில் இந்திய கூட்டணியோட இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கேரளாவில கம்யூனிஸ்டுகளும் அதே நிலைப்பாடுகளை தான் முதல்லயே எடுத்திருந்தாங்க. ஜனநாயக போர்ல வாக்குகளை வைத்துதான் எதிரிகளை வீழ்த்த முடியுன்றதை புரிஞ்சுக்காம மம்தாவும் அரவிந்த் கெஜ்ரிவாலும் இன்னும் சில தலைவர்களும் பாத்தீங்கன்னாக்கா பிரிந்து சென்று இது ஏதோ ஆயுத போர் செய்யற மாதிரி இவங்க வந்து பிரிந்து சென்று எதிரியை தாக்கி பலம் இழக்க செய்யலாம் அப்படின்ற மாதிரி ஒரு தப்பு கணக்கு போட்டிருக்காங்களோன்னு தான் நமக்கு படுது. எது எப்படினாலும் இது ரிசல்ட் எப்படி இருக்கு? ஏன்னா ஜனநாயகத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்பவுமே ஒரு மௌன புரட்சி அப்படின்னு ஒண்ணு நடக்கும். அந்த மாதிரி ஒரு மௌன புரட்சி இங்க நடக்குதா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது. அது தேசிய லெவல்ல இருக்கும். நம்மளுடைய சிற்றறிவுக்கு அப்படிதான் தென்படுது. அது என்னன்றது நம்ம தேர்தல் காலத்துல பார்ப்போம். இப்ப ரங்கராஜ் அவர்கள் பரப்பி வந்த அந்த விஷமத்தனமான ஒரு கருத்து, அதான் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ள எந்த கூட்டணி வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கருத்து கணிப்புல சொல்லும் போது அதிமுக கூட்டணி வந்து பாத்தீங்கன்னாக்கா இருபத்தி ஏழு சதவீத வாக்குகளும் இதர கட்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு அதுல வந்து பாஜக, தேமுதிக, பாமக, நாம் தமிழர் இந்த கட்சிகள் எல்லாம் ஒன்றிணைத்து முப்பத்தோரு சதவீத வாக்குகளும் திமுக கூட்டணி வந்துட்டு நாற்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகளும் பெறும்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்லி இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம மக்களவை தேர்தலில் தமிழ்நாட்டில் எந்த கூட்டணிக்கு நீங்க வாக்களிக்கிறீங்க அப்படின்ற கேள்விக்கு அதிமுகவுக்கு இருபத்தி ஒரு சதவீத வாக்குகளும், திமுக கூட்டணிக்கு முப்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகளும், பாஜக கூட்டணிக்கு இருபத்தி ரெண்டு சதவீத வாக்குகளும் வந்து மக்கள் செலுத்த தயாரா இருக்காங்க அப்படின்ற மாதிரி கருத்து கணிப்பு போட்டிருக்காங்க. இந்த ரெண்டு பாயிண்டே பாருங்க. தமிழ்நாட்டுல எந்த கூட்டணி ஜெயிக்கும்னு சொல்லும் போது இவங்களுடைய லிஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்போ வந்து மும்முனை போட்டின்றது கிட்டத்தட்ட உறுதியாகி இருக்குது. அப்படிங்குள்ள இவர் என்ன கருத்து கணிப்புல கொண்டு வந்திருக்கணும்? அதிமுக கூட்டணி, திமுக கூட்டணி, பாஜக கூட்டணி, மற்றவைகள் அப்படின்னு தானே கொண்டு வரணும். இந்த கேட்டகரியில விவரமா என்ன பண்றாங்கன்னாக்கா அதிமுக கூட்டணி, திமுக கூட்டணின்னு போட்டவங்க நடுவுல வந்துட்டு பாஜக கூட்டணியை மறைச்சிட்டு அது இதர கட்சிகளின் கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா மறைச்சு அதுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா முப்பத்தோரு சதவீத வாக்குகளை வந்துட்டு இது பண்றாங்க. அதே வந்துட்டு எந்த கூட்டணிக்கு வாக்களிப்பீர்கள் அப்படின்னு வரும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னாக்கா இவர் என்ன ஒரு வேலையை பண்ணிருக்கிறாருனாக்கா தமிழ்நாட்டில் எந்த கூட்டணி ஜெயிக்கும்னு சொன்ன மாதிரி அதே மாதிரியான போலிங் சீட்டை அதே மாதிரி வச்சிருந்தாங்கனாக்கா இது நியாயமான கருத்து கணிப்புன்னு வைக்கலாம். ஆனா மக்களவை தேர்தல் உங்களுடைய ஓட்டு யாருக்குன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட கேட்கும் போது சொல்லியிருக்க இது பாத்தீங்கன்னாக்கா அதிமுக கூட்டணிக்கு இருபத்தி ஒரு சதவிகிதமும் பாஜக கூட்டணிக்கு, இதுக்கு முந்தின கேள்விக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பாஜக கூட்டணின்னு வரல, இதர கூட்டணிகள் இதர கட்சிகள் அப்படின்னு வந்தது. இந்த இடத்துல பாஜக கூட்டணின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியை வைக்க வேண்டியதோட நோக்கம் என்னவா இருக்கு? இந்த இடத்துல அவர் இதர கூட்டணின்னு தான் வச்சிருக்கணும், இல்ல இதர கட்சிகள் வச்சு பாஜக, நாம் தமிழர், பாமக, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பாமக வந்துட்டு கிட்டத்தட்ட பாஜக கூட்டணிக்கு போற நிலைமையில தான் இருக்கிறாங்கன்றது திரு ராமதாஸ் அவர்களுடைய பேச்சின் மூலியமா நமக்கு தெரிஞ்சு போச்சு. தேமுதிகவுடைய நிலைப்பாடு இன்னும் தெரியாத இருக்கும் போது அந்த இடத்துல வந்துட்டு விவரமா எல்லா கட்சிகளையும் ஒண்ணு சேர்த்தவர் இந்த இடத்துல ஏன் பாஜக கூட்டணி தனியா கொண்டு வந்து நிறுத்தணும், இப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல. இந்த இடத்துலதான் வந்துட்டு அவர் என்ன ட்விஸ்ட் பண்றாங்க அப்படின்னாக்கா பாஜக கூட்டணிக்கு அவர் எத்தனை சதவீதம் சொல்றாரு, இருபத்தி ரெண்டு சதவீத ஓட்டுகள் அதிமுகவுக்கு இருபத்தி ஒரு சதவீதமும் பாஜக கூட்டணிக்கு இருபத்தி ரெண்டு சதவீதமும் திமுக கூட்டணிக்கு முப்பத்தி ரெண்டு சதவீத மக்களும் வாக்களிக்கிறாங்க. மற்றவைகள் ஒரு கேட்டகரியை போட்டு இந்த கே இந்த கேள்விக்கு மற்றவைகள் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷனை கொடுத்து அதுல பாத்தீங்கன்னாக்கா அதுலதான் இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம் தமிழர் கட்சி, தேமுதிக, பாரிவேந்தர் கட்சி, இந்த மாதிரி கூட்டணி சேர சின்ன சின்ன கட்சிகள், அந்த கட்சிகள் பேரையெல்லாம் மென்ஷன் பண்ணிட்டு இருபத்தி ஐந்து சதவீதம் வந்துட்டு இந்த மற்றவைகள் கூட்டணிக்கு வரும்ன்ற மாதிரி இவர் வந்து பிரச்சாரத்தை வந்து பண்றாரு. இதுல நல்லா தெரியுது பாருங்க, ரங்கராஜ் வந்துட்டு எந்த அளவுக்கு ஒரு விஷமத்தனமான ஒரு உள்நோக்க பிரச்சாரத்தை வந்து பண்றாரு அப்படின்னாக்கா அதிமுக பாஜக உறவு முறிவால வந்து பாத்தீங்கன்னாக்கா இழப்பு வந்துட்டு அதிமுகவுக்கு தான் அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைக்க முயற்சி பண்றாரு அப்படின்றத நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டிய. பாஜக அதிமுக கூட்டணி இருந்தப்ப கூட நம்ம சொன்னது என்னன்னாக்கா பாஜக நிச்சயம் வந்துட்டு மற்ற வட மாநிலங்கள் எப்படி மற்ற கட்சிகளை வந்துட்டு உள்வாங்கி சுவீகரித்து ஜீரணம் பண்ணிக்கிச்சு, அதே மாதிரி அதிமுக பண்ணிடும்னு சொல்லிட்டு தான் அச்சத்துல முற்போக்கு அரசியல் பேசக்கூடியவங்களும் சரி, பல மூத்த ஊடகவியலாளரும் சரி, நம்மளுடைய ஊடகங்கள்லயும் சரி, முற்போக்கு அரசியல் பேசக்கூடிய ஊடகங்களையும் சரி, திமுக எந்த அளவுக்கு தமிழ்நாட்டுக்கு ரொம்ப முக்கியமோ அதே போல அதிமுகவும் ரொம்ப முக்கியம் அப்படின்றதா வந்துட்டு அதிமுக பாஜக கூட்டணி இருந்த தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா வட மாநிலங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா ராம்விலாஸ் பஸ்வான் கட்சியை வந்து ஒழிச்சு கட்டினாங்க, மகாராஷ்டிரால பாத்தீங்கன்னாக்கா உத்தவ் தாக்கரேவோட கட்சியை வந்து காலி பண்ணாங்க. இப்படி ஒவ்வொரு மாநிலங்களும் ஒண்ணு உறவாடி கெடுக்கிறத மிக தெளிவா பண்ணவங்க இன்னைக்கு அதிமுகவிலையும் உறவாடி கெடுத்தாங்க. இழப்பு வந்துட்டு பாஜகவுக்கு இல்ல அதிமுகவுக்கு தான் இவங்க வந்து வெளிப்படையா சொல்றாங்க. நம்மளுடைய கேள்வி என்னன்னா, திரு ரங்கராஜ் அவர்களே, அதிமுக பாஜக கூட்டணி வர்றதுக்கு முன்னாடி, அதாவது ஜெயலலிதா அவர்களின் மரணத்துக்கு முன்னாடி பாஜகவுடைய ஓட்டு சதவீதம் என்ன அப்படின்ற ஒரு நிலைப்பாடை வந்துட்டு பாத்தீங்கன்னா தெரியும். பாஜகன்ற கட்சி கிட்டத்தட்ட ஒரு புற்றுநோய் போல அதிமுகவை தாக்கி, ஏன் அப்படி தாக்கின்னு சொல்றேன்னாக்கா எல்லாத்துக்கும் தெரியும், ஜெயலலிதா அவர்கள் மறைவுக்கு அப்புறமேட்டு சசிகலா அவர்களுடைய பதவி ஆசை, ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடைய துரோகம், எடப்பாடி பழனிசாமியோட வஞ்சகம், இதையெல்லாம் சேர்ந்துதான் பாத்தீங்கன்னாக்கா அதிமுகவை இன்னைக்கு பாஜக ஸ்வீகரிக்கிற அளவுக்கு பலகீனப்படுத்திருச்சு அப்படின்னு நம்ம வெளிப்படையா தெரியுது. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி வந்துட்டு அதிமுக வந்துட்டு மீட்டு எடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னாலும் உண்மையிலே பாஜகவுடைய ஓட்டு வங்கி அப்படின்றது பாத்தீங்கன்னா அதிமுகவை சார்ந்துதான் இருக்குது. திமுகவுக்கு ஓட்டு போடுற மக்களை வந்து பாத்தீங்கன்னாக்கா திமுகவுக்கு வாக்களிக்கிற மக்களாகட்டும், திமுகவுக்கு வாக்களிக்கிற அடிப்படை தொண்டர்களாகட்டும், யார் தலைவன்ற பார்த்து அவங்க என்ன பேசுறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஓட்டு அளிக்கக்கூடிய வாக்காளர்கள் இருப்பாங்க. ஆனா அதிமுகவுக்கு வாக்களிக்கக்கூடிய பெரும்பாலான வாக்காளர்கள் பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் இரட்டை இலை சின்னத்திற்காக மட்டுமே வாக்களிப்பார்கள். திமுகவுக்கு கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த கட்சியில வந்துட்டு தங்களுக்கு பிடிக்காத வேட்பாளரையோ விரும்பத்தகாத செயலை தலைமை செய்தாது அப்படின்னாக்கா அந்த தொண்டர்கள் திமுகவுக்கு எதிராக வாக்களிப்பார்கள். ஆனா அண்ணா திமுகவுல தலைமைக்கு அப்படின்ற ஒரு மரியாதை இருக்காது. அது இரட்டை இலை சின்னத்தை பார்த்துதான் மக்கள் ஓட்டளிக்கிறாங்க. அண்ணா திமுகவின் பலம் வந்துட்டு எடப்பாடி பழனிசாமியோ ஓ பன்னீர்செல்வமோ சசிகலாவில ரெட்டலை அப்படின்ற ஒரு சின்னம் தான் பலம். அந்த பலத்தை வச்சுக்கிட்டு தான் வந்துட்டு நீங்க வந்துட்டு என்ன பண்ணீங்க, கடந்த சட்டமன்ற தேர்தல்லையே அந்த கூட்டணியை வச்சுட்டு அந்த ரெட்டலை சின்னத்தை எடப்பாடி பழனிசாமிக்கு ஒதுக்க வச்சுதான் நீங்க வந்துட்டு ஜெயிக்க முடிஞ்சது. அந்த ரெட்டலை சின்னம் மட்டும் அன்னைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லாமல் போயிருந்தால் இன்னைக்கு பாஜகவுக்கு இருக்க நாலு எம்எல்ஏக்களும் இல்லாம போயிருப்பாங்க. எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சியா கூட வந்திருக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு மோசமான சூழ்நிலையை தான் விழுந்திருக்கும். ஆஹ் இப்பவும் சொல்றேன், பாஜகவுக்கு உண்மையிலே திராணி இருந்ததுனாக்கா, உண்மையிலே ஆளுமை திறன் இருந்ததுனாக்கா அண்ணாமலை அவர்கள் ஒரு அறிக்கை விடட்டும். இப்பவே அதிமுகவோட கூட்டணி செய்து நாங்கள் வெற்றி பெற்ற நான்கு எம்எல்ஏக்களை ராஜினாமா செய்து வைத்துட்டு மீண்டும் நாடாளுமன்ற தேர்தலோட நான்கு சட்டமன்ற தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் வைத்து நாங்கள் வென்று காட்டுவோம் சொல்றதுக்கான திராணி அண்ணாமலைக்கு இருக்குதா அப்படின்றத திரு ரங்கராஜ் அவர்கள் நீங்க யோசிச்சு பார்க்கணும். அந்த மாதிரியான திராணி எல்லாம் கிடையாது. இறுதியா நான் உங்களுக்கு ஒன்னே ஒண்ணு நினைவுபடுத்தணும்னு நினைக்கிறேன். நீங்க ஒரு மூத்த பத்திரிகையாளர், உங்களுக்கு என்னமா சின்ன பசங்களா சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் இந்த விஷயத்தை ஞாபகப்படுத்துறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு தமிழ்நாட்டின் முதலமைச்சரா திரு எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள் வந்துட்டு பதவியேற்ற பிறகு நடைபெற்ற சட்டமன்ற கூட்டத்தொடர்ல காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த அப்போதைய சட்டமன்ற உறுப்பினர், என் நினைவு சரியாக இருந்தால் அது டி என் அனந்தநாயகி அம்மாள் நினைக்கிறேன், அவங்க வந்துட்டு தமிழ்நாடு சட்டமன்றத்துல வந்து பேசும்போது சொல்றாங்க, திமுகவின் கதை இதோடு முடிந்து போய்விட்டது, இனிமேல் திமுகவால் ஆட்சிக்கு வர முடியாது அப்படின்னு சொன்ன போது எம்ஜிஆர் அவர்கள் குறுக்கிட்டு ஒரு விஷயத்த சொன்னாரு. அதை தான் உங்களுக்கு நினைவுபடுத்துறேன். இனி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக ஆளுங்கட்சி என்றால் அதிமுக எதிர்கட்சி, அதிமுக ஆளுங்கட்சி என்றால் திமுக எதிர்கட்சி, இதுதான் மாறி மாறி இருக்குமே தவிர இதை தவிர வேற எந்த கட்சிகளும், குறிப்பா எந்த ஒரு தேசிய கட்சிகளும் தமிழ்நாட்டில் ஆட்சி பெற விட முடியாது, அதுக்கு இடம் தர மாட்டோம் அப்படின்னு மிக தெளிவாகவே எம்ஜிஆர் அவர்கள் வந்து சொல்லி இருந்தாங்க. இதை தான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். இப்போ நாங்க சொல்றோம், திராவிட சித்தாந்த உணர்வோடு சொல்றோம், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆளக்கூடியது ஒண்ணு திமுகவா இருக்கணும், இல்ல அண்ணா திமுகவா இருக்கணும், இல்லைன்னா திராவிட சித்தாந்தத்தை உள்வாங்கிய சமூக நீதி கொள்கையை பேசுகின்ற கட்சிகளா இருக்கணுமே தவிர எந்த நாளும் மதவெறியை பரப்புகின்ற, மத துவேஷத்தை பரப்புகின்ற, எந்த நேரமும் வந்துட்டு பாசிச சித்தாந்தத்தோட ஊறி இருக்கிற எந்த ஒரு கட்சி, காங்கிரஸ் கட்சியே காமராஜர் முதலமைச்சர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்த பிறகு அப்போது ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் கட்சி சமூக நீதி பாதையிலிருந்து தவறுகிறது அப்படின்ற எண்ணம் மக்களுக்கு தோன்றின உடனே தமிழ்நாட்டு மக்கள் காங்கிரஸ் கட்சியை தூக்கி போட்டாங்க. இதெல்லாம் மறந்துட்டீங்களா? அதே மாதிரிதான் எம்ஜிஆர் அவர்கள் பொருளாதார ரீதியான இடஒதுக்கீடு, இன்னைக்கு நீங்க சொல்றீங்க இடபிள்யூஎஸ், அதே மாதிரியான இடபிள்யூஎஸ் வந்துட்டு அவர் அன்னைக்கே முயற்சி பண்ணி பார்த்தாரு. இந்த பொருளாதார ரீதியான இடஒதுக்கீடு முறையை கொண்டு வந்த போதே எம்ஜிஆர் அவர்களை தமிழ்நாடு மக்கள் தோற்கடித்தார்கள். இதை மறந்துட முடியாது. இதெல்லாம் வரலாற்று குறிப்புகள், இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் சமூக நீதிக்கு எதிராக இருக்கக்கூடிய பாஜக என்னைக்கு வந்துட்டு தமிழ்நாட்டில் அரியணையை ஏற முடியாது. அது வந்து விதண்டாவாதம். இன்னைக்கு நாலு ஒட்டுண்ணிகள் வந்துட்டு சட்டசபையில ஏறி இருக்குனாக்கா, இன்னைக்கு மட்டும் இல்ல, ஏற்கனவே எச் ராஜா இருக்கட்டும், எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா திராவிட கட்சிகள் வந்துட்டு கொடுத்த ஒரு இடத்தினால்தான் இன்னைக்கு வந்துட்டு அவங்க வந்துட்டு சட்டமன்ற உறுப்பினர்களா இருக்காங்க. இப்பவும் சொல்றோம், வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலோடு பாஜகவுக்கு திராணியும் தெம்பும் இருந்ததுனாக்கா, தாங்கள் ஜெய் போன்ற நம்பிக்கை இருந்ததுனாக்கா, பாஜக வென்றெடுத்த நான்கு சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏக்களை ராஜினாமா செய்ய வைத்துவிட்டு அதிமுக ஆதரவு இல்லாமல் இவர்களை மீண்டும் அதே தொகுதியில் நிறுத்தி ஜெயிக்க வைக்கக்கூடிய திராணி பாஜகவுக்கு இருக்குதா அப்படின்றத நம்மளுடைய கேள்வியா இருக்குது. உங்களுக்கு இதை சவாலாகவே நாங்க சொல்றோம். எது எப்படினாலும் சரி, திரு ரங்கராஜ் அவர்களே, உங்களுடைய கனவு பலிக்காது. எம்ஜிஆர் அவர்கள் சொன்னதே தான் நாங்களும் சொல்றோம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிமுக திமுக இந்த நிலைப்பாடுல வந்துட்டு மாறக்கூடாது, மாறவும் விட மாட்டாங்க. ஏன்னா திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் கூட அதான் சொல்றாங்க, திமுகவும் அதிமுகவும் பலமாக இருப்பதுதான் தமிழ்நாட்டிற்கு மிகப்பெரிய அரண் அப்படின்றத மிக தெளிவாகவே சொல்லியிருக்கிறாங்க. அதனால வந்துட்டு நீங்க சாணக்கிய கிராப்பு தனத்தை எல்லாம் இங்க காட்டாதீங்க, அதெல்லாம் இங்க நடக்காது. நன்றி, வணக்கம் தோழர்களே.